இந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத, எந்த ஒரு கவலையும் இல்லாத மனுஷன் யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? ஓகே, இந்த வீடியோவில் கடைசியில் வந்து யார் அந்த மனுஷன் சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் எந்த கிளினிக்கில் வந்து நான் பார்க்குற சில பேஷண்ட்கள் வந்து உதாரணமாக சுகர் வருத்தம் உள்ள, ப்ரெஷர் வருத்தம் உள்ள சில நோயாளிகளை வந்து பார்க்குற நேரம் வந்து சில நாளையில் வந்து அவங்களோட சுகர் ப்ரெஷர் எல்லாம் வந்து கடுமையாக வந்து கூடியிருக்கும். ஸோ ஏன் வந்து கூடியிருக்குன்னு சொல்லி கேட்குற நேரம் வந்து இல்லை டாக்டர் இப்படித்தான் சில பிரச்சனை, டென்ஷன், அதால் வந்து நீ மருந்துகள் வந்து சரியாக குடிக்கலை, அதால் வந்து கூடியிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக வந்து மனிதன் ரீதியில் வந்து நமக்கு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனை டைமில் வந்து நமக்கு இயற்கையாகவே நம்மளோட உடம்புல வந்து அந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுக்காக நம்மளோட உடம்பு தயாராகிற நேரம் வந்து சில ஹார்மோன்கள் வந்து கூடுதலாக சுரக்கும். அதால் வந்து நம்மளோட ப்ரெஷர் சுகர்கள் வந்து இயற்கையாகவே கூடும். ஆனால் ஆல்ரெடி ஒரு அந்த நோய் இருக்கிற ஒரு நோயாளிக்கு வந்து அவங்களோட மருந்து மாத்திரைகளை வந்து சரியான முறையில் அவங்க பாவிக்கலைன்னு சொன்னால் அது அளவுக்கு அதிகமாக கூடும். அதனால வந்து திடீர்னு சொல்லி அந்த நோய்கள்ற பல விபரீதமான விளைவுகள் வந்து அவங்களுக்கு ஏற்படலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ப்ரெஷர் இருக்கிற ஒரு ஆள் வந்து அவர் மாத்திரைகளை சரியாக சாப்பிடல, ஆனால் அவருக்கு கொஞ்சம் கடும் ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு கண்டிஷனாகவும் இருக்குது. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து வந்து அவரோட ப்ரெஷரை வந்து கடுமையாக கூட்டி சில நேரங்களில் வந்து நெஞ்சடைப்புகள், அடுத்தது வந்து சில நேரம் வந்து மூளையில் இரத்த முறையில் போன்ற பிரச்சனைகள் வந்து சில நேரம் வந்து அவங்களுக்கு வரலாம். ஸோ நம்ம கட்டாயம் வந்து அவ்வாறான நிலைமைகளில் வந்து நம்மளோட உடம்பை வந்து நம்ம பார்த்துக்கொள்ளணும். அப்பதான் வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து நாங்கள் சரியான முறையில் முகம் கொடுக்கலாம். அந்த உரியவர்கள் வந்து அந்த உரிய மருந்துகளை எடுக்கிறதுக்கு அவங்க மறந்தாலும் அல்லது அவங்க ஒரு அந்த கவனீனமாக இருந்தாலும் அவங்களோட கூட இருக்கிறவங்க வந்து கட்டாயம் அந்த பார்த்து சரியான முறையில சரியான நேரத்துக்கு வந்து அந்த மருந்துகளை அவங்க எடுத்து எடுக்கிறாங்களான்னு சொல்லி பார்த்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னா துரதிருஷ்டவசமாக ஏதாவது ஒன்று நடந்தா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, அதோடு சேர்த்து அவங்களோட உடல்நிலையும் கடுமையாக பாதிக்கப்பட்டா அவங்களோட அந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்றதுக்குரிய அந்த தைரியமும் அந்த சக்தியும் வந்து அவங்களுக்கு இல்லாம போயிடும். ஸோ நம்மளை நாம வந்து முதலாவது நல்லா பார்த்துக்கொள்ளணும். அப்பதான் வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாங்கள் முகம் கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து நான் கிளினிக் வார நேரம் வந்து கண்ட சில காட்சிகள் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து காரில் வந்து வெளியாகிற நேரம் வந்து எனக்கு முன்னால் வந்து ஒரு அழகான ஒரு கார் உண்டு, ஒரு பெரிய கார் ஒன்று போகுது. அப்போ நான் வந்து அதை பார்த்துட்டு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வாரினேன். கடந்து வார நேரம் வந்து ஒரு காரை வந்து ஒரு நபர் வந்து எந்த காரோட கொஞ்சம் பழைய கார் உண்டு, அது ரோட்டுக்கு பக்கத்தில் வந்து நிப்பாட்டி ஏதோ ரிப்பேர் நடந்துட்டு போல, அப்போ அதை சரி பார்த்து கொண்டு இருக்கார். அது அவர் அப்படி அவர் அப்படியே கடந்து நான் வாரன். ஒருத்தர் வந்து புஷ் சைக்கிளில் வந்து ரோட்ல சைடில் போய் கொண்டிருக்கார். அவர் கடந்து வாரன். இன்னொருத்தர் நடந்து ரோட்ல பாதையில போய் போய் கொண்டிருக்கார். அதே மாதிரி அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆயிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆகினதுக்கு பிறகு வந்து ஒருத்தர் வந்து அந்த வீல் சேர்ல வந்து நடக்க இயலாது, வீல் சேர்ல வந்தவர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்டர் ஆகிட்டு இருக்கார். அதே மாதிரி உள்ளுக்காகிறன் பெட்ல வந்து ஒரு பேஷண்ட் வந்து ஸ்ட்ரோக் வந்து ஒரு பக்கம் வந்து பாரிசவாதம், அதோட வந்து ஒரு பேஷண்ட் இருக்குது.
அதை கடந்தா கடைசி தொ- தொங்கல் ரூம்ல வந்து ஒரு ப்ரோத் டெத்ன்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம் நாங்கள். அதாவது கொண்டு வர நேரமே ஒருத்தர் மரணிச்சு அஹ், மரணித்த உடலை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த உடல் வந்து இருக்குது. ஸோ நீங்க அந்த மொ- நான் கடைசியா கண்ட அதுல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல வந்தீங்கன்னு சொன்னா அந்த ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற அந்த பிரச்சனைகள்ன்ற பாரதூரம் வந்து விளங்கும். ஸோ நாம இன்றைக்கு எந்த நிலைமையில இருக்கோமோ, நமக்கு எந்த பிரச்சனை இப்ப இருக்குதோ, அதை விட ஒரு வேர்ஸான பிரச்சனையோட இன்னொரு மனுஷன் உலகத்துல வாழ்ந்து கொண்டுதான் இருக்கான். ஸோ பிரச்சனைகள் இல்லாத மனிதன் என்று சொல்லி நான் ஆரம்பத்துல உங்களுக்கு கேட்டேன், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கடைசியில் சொல்றேன்னு சொன்னேன். உண்மையா எனக்கும் தெரியாது அப்படி ஒரு மனுஷன் என்ன சொன்னா உலகத்துல அப்படி ஒரு மனுஷனை நம்ம செஞ்சுதான் எடுக்கணும். பிரச்சனையே இல்லாத ஒரு மனுஷன் சொல்லி யார் எடுத்தாலும் வந்து பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு உள்ள நின்று நம்ம சுத்தாம பிரச்சனைக்கு வெளியே வந்து அந்த பிரச்சனைக்குரிய தீர்வுகளை வந்து யோசிக்கணும். ஆனா அதுக்கு வந்து நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். ஆஹ் எந்த ஒரு அந்த நோய்கள், விசேடமாக சுகர், டயபெட்டிக், ப்ரெஷர், ஹார்ட் வருத்தங்கள், அடுத்தது கொலஸ்ட்ரால், மற்ற தைரோக்சின் அப்படியான வருத்தங்கள் உள்ளவங்க வந்து கட்டாயம் வந்து அவங்களுக்கு பிரச்சனை டென்ஷனான நேரங்களில் வந்து கட்டாயம் வந்து அந்த மாத்திரைகளை வந்து எடுங்க. அஹ் உங்களோட உடல் நிலைமையை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய சக்தி வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே.